அடல் பிகாரி வாஜ்பாய் அவர்கள் என்றைக்குமே பொய் பேசியதில்லை. இந்திரா காந்தியை பார்த்து மா காளி பராசக்தி என்று சொன்னார் பாராளுமன்றத்தில் வாஜ்பாய் சொன்னார்னு இன்னைக்கும் சொல்லுவாங்க. ஆனால் அடல் பிகாரி வாஜ்பாய் சொன்னார், நான் எங்கேயும் அது போடலாம் சொன்னேன், நான் அந்த மாதிரி சொல்லவே இல்லையா, நான் சொல்லவே இல்லை, இதே வேலையா போச்சு இந்த காங்கிரஸ்காரனுக்கு, நான் சொல்ல அப்படின்னார். அந்த அளவிற்கு யார் புகழ்கிறார்களோ இல்லையோ, ஆனால் அடல் பிகாரி வாஜ்பாய் அவர்கள் புகழ்ந்தால் தங்களுடைய பெயர் பெரிதாக வந்துவிடும் என்று அன்றைக்கே அடல் பிகாரி வாஜ்பாயினுடைய அந்த புகழுக்கு மயங்கி காங்கிரஸ்காரர்கள் அவ்வளவு பெரிய பொய்யை சொல்லியிருக்கிறார். கையில காசு, வாசல்ல கேஸ் அப்படின்னு. ஒரு கேஸ் புக் பண்ணா 70 நாள் 90 நாள் இருந்தது, ஒரு வாரத்தில் வர ஆரம்பிச்சு. மத மாற்றத்தை தடுப்பதற்காக, மத மாற்றம் குறித்து ஆய்வு செய்வதற்காக இங்கு வந்திருந்த போது அவரோடு இணைந்து பணியாற்றிய மிகப்பெரிய ஒரு பொறுப்பு அவருக்கு கிடைத்தது. திரு நரேந்திர மோடி அவர்களுடைய அத்தனை திட்டங்களும் எல்லாருக்கும் அத்துப்படி. மின்சாரம், குடிநீர், வீடு, சுகாதாரம் கொண்டு வந்தது திரு அடல் பிகாரி வாஜ்பாய் அவர்கள். அவருடைய கனவு ஒரு இந்த நூற்றாண்டினுடைய மிகப்பெரிய சிந்தனாவாதி யார் இருக்கிறார்கள் என்று சொன்னால், ஒரு விஷனரி என்று சொன்னால் அது திரு அடல் பிகாரி வாஜ்பாய் அவர்கள் தான். கட்டமைப்புகள் அப்படின்றது தான் மிக முக்கியமான விஷயம். சாலைகள், தங்க நாற்கர சாலை மட்டுமல்ல, சாலைகள் இந்த நாட்டை மேம்படுத்தும் ஒரு மிகப்பெரிய ஒரு விஷனரி, அந்த கிராமங்களை நகரங்களோடு இணைத்த மிகப்பெரிய மகான் என்று சொன்னால் அது அடல் பிகாரி வாஜ்பாய் அவர்கள். கிட்டத்தட்ட 32 ரூபாய் ஒரு அவுட் கோயிங் கால், 16 ரூபாய் இன்கமிங் கால் மொபைல் போன்ல இருந்ததை அப்படியே குறைத்து இன்றைக்கு சதா சர்வ காலமும் தொலைபேசியிலேயே அலைபேசியிலேயே நாம் எல்லாம் இருந்து கொண்டிருக்கிறோம் என்று சொன்னால் அந்த புரட்சிக்கு வித்திட்டவர் நம்முடைய அடல் பிகாரி வாஜ்பாய் அவர்கள். வாஜ்பாய் அவர்களுக்கு எதிரியே கிடையாது. எதிரியே இல்லாத ஒரு அரசியல்வாதி இந்த உலகத்திலேயே இருந்திருக்கிறார் என்று சொன்னால் அது அடல் பிகாரி வாஜ்பாய் அவர்கள் தான். எதிரிகளை உருவாக்காமல், வெறுப்பு அரசியலை நாம் கொள்ளாமல், பல துணைவேந்தர்கள் ஒரு சில ஆட்சி மாற்றத்தின் போது, ஆட்சி மாற்றம் நடந்த பிறகு அங்கே சென்றிருக்கிறார்கள், வரிசையிலே நின்றிருக்கிறார்கள், பார்த்திருக்கிறோம். ஆனால் இந்த துணைவேந்தரை கண்டு இன்றைக்கும் அரசியல்வாதிகள் பயந்து கொண்டிருக்கிறார்கள். ஏனென்றால் உண்மையை சொல்லிவிடுவார் என்று. எங்களை எல்லாம் இன்று இந்த அரசியல், தமிழக அரசியலிலே வழிகாட்டி கொண்டிருக்கக்கூடிய மரியாதைக்குரிய திரு VP Duraisamy அவர்களே, இந்த அரங்கத்திலே இருக்கக்கூடிய ஒரு சிலர் 5 அல்லது அதிகபட்சம் 10 பேருக்கு தான் திரு வாஜ்பாய் அவர்களே நேரிலே அந்த காலத்தில் பார்க்கக்கூடிய ஒரு வாய்ப்பு கிட்டி இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு நல்ல வாய்ப்பினை அந்த காலத்திலேயே பெற்று அதன் பிறகு தமிழகத்தில் நேர்மை என்றால் இதுதான், நீதி என்றால் இதுதான் என்று தொடர்ந்து தமிழகத்தில் இருக்கக்கூடிய பல்வேறு வழக்குகளை சிறப்பான தீர்ப்புகளை வழங்கி இதுதான் ஜட்ஜ்மெண்ட், இதுதான் தீர்ப்புகள், இதுதான் நீதி என்று உலகிற்கு எடுத்து காட்டிய, தமிழுக்கு எடுத்து காட்டிய, தமிழகத்திற்கு எடுத்து காட்டிய திரு PN Prakash அவர்களே, நீங்கள் எல்லாரும் ஆச்சரியப்பட்டிருப்பீங்க, இவர் எப்படி வாஜ்பாயை பார்த்துருப்பாருன்ட்டு. அது ஒரு தனி கதை, அப்புறமா நான் சொல்கிறேன். <laughs> நாங்கள் எல்லோரும் ஒரே இந்த கட்சியில் பயணப்பட்டு கொண்டிருந்தோம். திரு பிரகாஷ் அவர்கள் என்னுடன் பணியாற்றியவர். இப்படிப்பட்ட, ஆனால் அன்றிலிருந்து இன்று வரை நீதி தவறாது எந்த விதமான ஒரு அற்புதமான தீர்ப்புகளை வழங்கியவர். அப்படிப்பட்டவரை இந்த மேடையிலே, குறிப்பாக திரு அடல் பிகாரி வாஜ்பாய் அவர்களுடைய பிறந்த நாள் விழாவில் அவர் இருப்பது என்பது நான் உண்மையிலேயே பெருமைப்படுகிறேன். அதே போல் பார்த்திருப்போம், பல துணைவேந்தர்கள் ஒரு சில ஆட்சி மாற்றத்தின் போது, ஆட்சி மாற்றம் நடந்த பிறகு அங்கே சென்றிருக்கிறார்கள், வரிசையிலே நின்றிருக்கிறார்கள், பார்த்திருக்கிறோம். ஆனால் இந்த துணைவேந்தரை கண்டு இன்றைக்கும் அரசியல்வாதிகள் பயந்து கொண்டிருக்கிறார்கள். ஏனென்றால் உண்மையை சொல்லிவிடுவார் என்று. அப்படி தொடர்ந்து உண்மையை சொல்வதனால், பயமுறுத்துறதெல்லாம் இல்லை, உண்மையை எழுவதனால் மட்டுமே ஒருவரை பார்த்து பயப்பட முடியும் என்று சொன்னால் அது ஐயா பாலகுருசாமி அவர்கள் மீதுதான். ஜல்லிக்கட்டு பார்த்தோம், அற்புதமான அந்த வீர விளையாட்டினை மறுபடியும் இங்கே தமிழகத்தில் நாம் கொண்டு வந்ததற்கு மிக முக்கிய பங்காற்றியிருக்கிற திரு ராஜசேகர் அவர்களே, கலாச்சார ரீதியாக நம்மிடையே சிறப்பாக பணியாற்றி கொண்டிருக்கக்கூடிய திரு வி வி சுந்தரம் அவர்களே, ஐயா அண்ணாமலை அவர்கள் சொன்னது போல பல இதிகாசங்களை மொழிபெயர்த்து எளிமையான நடையிலே நமக்கெல்லாம் அளித்து கொண்டிருக்கின்ற திரு அருட்செல்வ பேரரசன் அவர்களே, உலகத்திற்கே முன்னுதாரணமாக விளங்கி கொண்டிருக்கின்ற சிறப்பு விருதை பெறும் திருநங்கை செல்வி ரேகா அவர்களே, எங்களுக்கெல்லாம் வழிகாட்டியாக, உண்மையை இன்னும் சொல்லப்போனால் ஐயா வாஜ்பாய் அவர்களோடு மிக நெருக்கமாக பழகியிருக்கக்கூடிய, குறிப்பாக சொல்ல வேண்டுமென்றால் மத மாற்றத்தை தடுப்பதற்காக, மத மாற்றம் குறித்து ஆய்வு செய்வதற்காக இங்கு வந்திருந்த போது அவரோடு இணைந்து பணியாற்றிய மிகப்பெரிய ஒரு பொறுப்பு அவருக்கு கிடைத்தது. அப்படிப்பட்ட திரு சுப நாகராஜன் அவர்களே, இந்த அரங்கத்திலே மிக சிறப்பாக இந்த கூட்டத்தினை ஏற்பாடு செய்து அரங்கு நிரம்பி வழியும் அளவிற்கு அற்புதமான ஒரு கூட்டத்தை ஏற்பாடு செய்திருக்கக்கூடிய எனது சக நண்பர், நம்முடைய பாஜகவினுடைய மாநில துணைத் தலைவர் திரு கரு நாகராஜன் அவர்களே, திரு டால்பின் ஸ்ரீதர் அவர்களே மற்றும் இங்கு வந்திருக்கக்கூடிய அனைத்து நிர்வாகிகளுக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இது போன்ற ஒரு மேடையில் நான் சாதாரணமாக எல்லோருக்கும் வணக்கம்னு ஆரம்பிச்சிருவேன் நேரில். ஆனால் இது ஒரு முக்கியமான நிகழ்வாக சிறப்பான நபர்கள் இருப்பதனால அனைவருடைய பெயரும் சொல்ல நான் கடமைப்பட்டிருக்கிறேன். திரு அடல் பிகாரி வாஜ்பாய் அவர்கள் என்று சொன்னாலே இன்னைக்கு இருக்கக்கூடிய எல்லா திட்டங்களும் இப்போ நம்ம பிஜேபியில் இருக்கிறவங்களும் சரி, மக்களுக்கும் சரி, திரு நரேந்திர மோடி அவர்களுடைய அத்தனை திட்டங்களும் எல்லாருக்கும் அத்துப்படி. மின்சாரம், குடிநீர், வீடு, சுகாதாரம், இதுதான் அடிப்படை. இந்த அடிப்படை அத்தனையுமே கொண்டு வந்தது திரு அடல் பிகாரி வாஜ்பாய் அவர்கள். அவருடைய கனவு ஒரு இந்த நூற்றாண்டினுடைய மிகப்பெரிய சிந்தனாவாதி யார் இருக்கிறார்கள் என்று சொன்னால், ஒரு விஷனரி என்று சொன்னால் அது திரு அடல் பிகாரி வாஜ்பாய் அவர்கள் தான் என்பதிலே எந்த விதமான மாற்று கருத்துமே இருக்க முடியாது. இந்த நூற்றாண்டிலே இந்த நாடு இப்படி இருக்க வேண்டும், இந்த உலகத்திலே இந்த நாடு இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை இருக்க வேண்டும் என்று அன்றைக்கே முடிவு செய்து நம்மை எல்லோரையும் அதில் அழைத்து சென்றது திரு நரேந்திர தாமோதரதாஸ் மோடி அவர்கள் உட்பட அத்தனை பேரையும் அழைத்து சென்றது திரு அடல் பிகாரி வாஜ்பாய் என்று சொன்னால் அது மிகையாகாது. கட்டமைப்புகள் அப்படின்றது தான் மிக முக்கியமான விஷயம். சாலைகள், அது ஏதோ தங்க நாற்கர சாலை மட்டுமல்ல, சாலைகள் இந்த நாட்டை மேம்படுத்தும்னு ஒரு மிகப்பெரிய ஒரு விஷனரி, அந்த மாதிரி அவர் வந்து சிந்தனை செய்தது என்பது யாராலும் எள்ளி நகையாடினார்கள். இதெல்லாம் முடியுமா அப்படின்னு சொன்னாங்க. எப்படி ஜன்தன் யோஜனா அனைவருக்கும் வங்கி கணக்கும் பொழுது நான் பல தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளை என்னை பார்த்து கிண்டல் கூட செய்திருக்கிறார்கள், இதெல்லாம் வாய்ப்பு இருக்குதான். ஆனால் அதே போல் நாடு முழுக்குவா கன்னியாகுமரியிலிருந்து காஷ்மீர் வரைக்கும் ரோடா எப்படி முடியும் அப்படியெல்லாம் சொன்னவங்களுக்கு இன்னைக்கு நெல்லூர்லேருந்து நமக்கு காய்கறி 5.5 மணி நேரம் 6 மணி நேரத்தில் வரும். பாதி காய்கறி அழுகி போய் வரும். ஒசூர்லேருந்து பூ வரும். இதெல்லாம் சாதாரணமாக அந்த இதெல்லாம் கேட்டிங்கன்னா சொல்லுவாங்க. இன்றைக்கி 1.5 மணி நேரத்தில் நெல்லூர்லேருந்து இங்கே காய்கறி வருதுன்னு சொன்னால் இன்றைக்கி அந்த அளவிற்கு அபரிமிதமான அதிக அளவில் நம்முடைய உணவு அப்படின்னு சொன்னால் அது வந்து திரு அடல் பிகாரி வாஜ்பாய். அந்த கனவு கிராமங்களை நகரங்களோடு இணைத்த மிகப்பெரிய மகான் என்று சொன்னால் அது அடல் பிகாரி வாஜ்பாய் அவர்கள். கிராமங்களை நகரங்களோடு ஏன் இணைக்க வேண்டும் என்று சொன்னால் அடிப்படை சுகாதாரம், கல்வி, அனைவருக்கும் கல்வி, அது வாஜ்பாய் அவர்கள் கொண்டு வந்த திட்டம். அனைவருக்கும் கல்வி, சர்வ சிக்ஷான் அபியான் என்று சொல்வார்கள், நான் தமிழிலே சொல்கிறேன். அனைவருக்கும் கல்வி ஆகட்டும், அனைவருக்கும் வீடு திட்டமாகட்டும், அனைவருக்கும் குடிநீர் ஆகட்டும், அனைவருக்கும் மின்சாரமாகட்டும். அதே போல நம்முடைய திரு அண்ணாமலை அவர்கள் சொன்னது போல கிட்டத்தட்ட 32 ரூபாய் ஒரு அவுட் கோயிங் கால், 16 ரூபாய் இன்கமிங் கால்னு மொபைல் ஃபோனில் இருந்ததை அப்படியே குறைத்து இன்றைக்கு சதா சர்வ காலமும் தொலைபேசியிலேயே அலைபேசியிலேயே நாம் எல்லாம் இருந்து கொண்டிருக்கிறோம் என்று சொன்னால் அந்த புரட்சிக்கு வித்திட்டவர் நம்முடைய அடல் பிகாரி வாஜ்பாய் அவர்கள். விவசாயத்தை நாம் எடுத்துக்கொண்டோம் என்றால் யாராலும் சிந்தித்து கூட பார்க்க முடியாது. ஐயா திரு அப்துல் கலாம் அவர்களும் நம்முடைய கிருஷ்ணமூர்த்தி அவர்களும் இவங்கெல்லாம் எப்படிப்பட்ட ஒரு மிகப்பெரிய அந்த மாதிரி இவங்க எம்.எஸ். சுவாமிநாதன் அவர்கள், திரு எம்.எஸ். சுவாமிநாதன் அவர்களுடைய அவர்களை மனதிலே வைத்துக்கொண்டு அவர் கூறியதை வைத்துக்கொண்டு 2003 சுதந்திர தின உரையிலே சொல்கிறார், இந்த நாட்டில் 52 விழுக்காடு நாம் விவசாயத்தில் இருந்தோம், இப்போது 16 விழுக்காடாக ஆகியிருக்கிறோம். விவசாயத்திலே புரட்சி வேண்டும், விவசாயத்திலே ஏற்றுமதி வேண்டும், விவசாயத்திலே தொழில்நுட்பத்தை புகுத்த வேண்டும் என்று சொல்லி அதற்காக ஒரு குழுவை அமைக்கிறேன் என்று அமைத்தது திரு அடல் பிகாரி வாஜ்பாய். அதன் பிறகுதான் எம்.எஸ். சுவாமிநாதனுடைய அந்த குழுவுடைய அறிக்கை வந்தும் கூட காங்கிரஸ் எதையுமே செய்யவில்லை. ஆனால் அதன் பிறகு இப்பொழுது நம்ம எம்.எஸ். சுவாமிநாதனுடைய அறிக்கையிலிருந்து பல விஷயங்களை திரு நரேந்திர மோடி அவர்கள் செய்திருக்கிறார் என்று சொன்னால் அது வாஜ்பாய் அவருடைய காலத்தில். அன்னைக்கே நாம் பொதுக்கூட்டங்களில் பேசுவோம், கையில் காசு வாசல்ல கேஸு அப்படின்னு. நாங்கள் பொதுக்கூட்டங்களில் பேசுவோம், கையில் காசு வாசல்ல காசு அப்படின்னு. அந்த அளவுக்கு ஒரு கேஸ் புக் பண்ணால் 70 நாள் 90 நாள் இருந்தது, ஒரு வாரத்தில் வர ஆரம்பிச்சது. அந்த மாதிரியான ஒரு மிகப்பெரிய புரட்சி என்று சொல்லலாம். கல்லூரிகள், பள்ளிகள், எங்கு பார்த்தாலும் கல்லூரிகள், பள்ளிகள், அதே மாதிரி பல பல்கலைக்கழகங்கள் இந்த நாட்டில், இந்த நாட்டை எப்படியெல்லாம் ஒரு மிகப்பெரிய சிற்பி என்று கூட சொல்லலாம். இந்த நூற்றாண்டினுடைய இந்த தேசத்திற்கு கிடைத்த மிகப்பெரிய சிற்பி நம்முடைய மனித புனிதர் திரு அடல் பிகாரி வாஜ்பாய் அவர்கள். இரண்டே இரண்டு விஷயத்தை மட்டும் நான் சொல்லி விடைபெறுகிறேன். இதில் மிக முக்கியமாக நாம் சொல்லணும்னா ஒரு 2-3 விஷயம் தமாஷா இருக்கும், ஆனாலும் அது உண்மையை சொல்ல வேண்டும். ஏன்னா நிறைய பேர் சொல்லுவாங்க, இன்றைக்கும் சில நம்ம ஆட்களே, ஏதாவது பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்தவர்களை கூட சொல்லுவாங்க. ஏன்னா அந்த அளவிற்கு அந்த காங்கிரசினுடைய ஒரு அந்த யுத்தி சொல்லுவாங்க. இந்திரா காந்தி வங்காளதேசத்தினுடைய அந்த போரில் நாம் வெற்றி பெற்ற பிறகு இந்திரா காந்தியை பார்த்து மா காளி பராசக்தி என்று சொன்னார் பாராளுமன்றத்தில் வாஜ்பாய் சொன்னார்னு இன்னைக்கும் சொல்லுவாங்க. ஆனால் அடல் பிகாரி வாஜ்பாய் சொன்னார், நான் எங்கேயும் அது போடலாம் சொன்னேன், நான் அந்த மாதிரி சொல்லவே இல்லையா, நான் சொல்லவே இல்லை, இதே வேலையாக போச்சு இந்த காங்கிரஸ்காரனுக்கு, நான் சொல்ல அப்படின்னார். அந்த அளவிற்கு தங்களை யார் புகழ்கிறார்களோ இல்லையோ, ஆனால் அடல் பிகாரி வாஜ்பாய் அவர்கள் புகழ்ந்தால் தங்களுடைய பெயர் பெரிதாக வந்துவிடும் என்று அன்றைக்கே அடல் பிகாரி வாஜ்பாயினுடைய அந்த புகழுக்கு மயங்கி காங்கிரஸ்காரர்கள் அவ்வளவு பெரிய பொய்யை சொல்லியிருக்கிறார்கள். ஏனென்றால் அடல் பிகாரி வாஜ்பாய் அவர்கள் என்றைக்குமே பொய் பேசியதில்லை. இன்னைக்கு கூட பாருங்க, அந்த வீர சாவர்கர் பற்றி பேசும்போது சொல்லுவாங்க, அடல் வாஜ்பாய் கூட தான் நான் போராட்டத்துக்கு வரலன்னு சொன்னார். அவர் சொன்னார், நான் உண்மையை தான் ஏன் சொன்னேன்னாரு. ஒரு போராட்டத்துக்கு பிரிட்டிஷ் பீரியடில் அவர் போய் ரோட்டில் இருந்து வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கிறாரு. காவல்துறையில் பிடிச்சிட்டு போயிடறாங்க, பிரிட்டிஷில் காவல்துறையில் பிடிச்சிட்டு போகிறாங்க. காவல்துறை அதிகாரி கூப்பிட்டு கேட்டார், என்னன்னு நீ அந்த ஜட்ஜு கேட்குறாரு, நீ அந்த போராட்டத்துக்கு போனியான்னு. நான் போகலைங்க. அப்போ ஏன் உன்னை பிடிச்சி? நான் வேடிக்கை பார்த்துருந்தா பிடிச்சின்னு போயிட்டாங்க, அவ்வளோதான். சரி நீ வீட்டுக்கு போன்ட்டார். அப்போ அவர் வயசு 16. அதை அடல் பிகாரி வாஜ்பாய் சொன்னார், நான் ஏன் நான் வந்து சுதந்திர போராட்ட வீரர் நான் சொல்லிக்க வேண்டிய அவசியம் இல்லை, நான் சின்ன பையன், அப்போ நான் அங்கே போனேன், பார்த்தேன், இவ்வளவுதான். அவர் நினைத்திருந்தால் சொல்லியிருக்கலாம் அல்லவா, நான் ஒரு மிகப்பெரிய போராளி, இந்த நாட்டிற்கு சுதந்திரத்துக்காக நான் பாடுபட்டு சிறைக்கு சென்றேன்னு சொல்லியிருக்கலாம். மிக எளிமையான மனிதர். அவரிடம் கேட்டார்கள், ராஜீவ் காந்தி இறந்தவுடன் குஷ்வந்த் சிங் என்கின்ற ஒரு மிகப்பெரிய பத்திரிகையாளர் கேட்டார், நீங்கள் திரு ராஜீவ் காந்தி குறித்து ஒரு எதிர்க்கட்சி தலைவராக என்ன சொல்ல விரும்புகிறீர்கள் என்று கேட்ட பொழுது திரு வாஜ்பாய் அவர்கள் சொன்னார், நான் ஒரு மனிதர் இறந்த பிறகு, அதுவும் நம்முடைய பிரதமர் இறந்த பிறகு, பிரதமராக இருந்தவர் இறந்த பிறகு தவறாக எதுவும் பேச மாட்டேன், அவரிடத்தில் இருக்கக்கூடிய ஒரு நல்ல விஷயத்தை சொல்கிறேன் என்று சொல்லி, நான் எதிர்க்கட்சி தலைவராக இருந்த பொழுது ராஜீவ் காந்தி பிரதமராக இருந்தார், அப்பொழுது என்னை அழைத்தார். ஏனென்றால் புரோட்டோகால் படி பிரதமருடைய அலுவலகத்துக்கு நான் தான் செல்ல வேண்டும். என்னை அழைத்து வருகின்ற மாதம் நீங்கள் ஐக்கிய நாடுகள் சபைக்கு செல்ல வேண்டும், இந்தியாவினுடைய இந்த குழுவுக்கு தலைமையேற்று என்று சொன்னார். சரி, எனக்கு இவ்வளவு பெரிய பொறுப்பு கொடுக்குறேன்னு சொன்னால், அதோடு கூட இன்னும் ஒரு முக்கியமான விஷயம், உங்களுடைய சிறுநீரக பிரச்சனை ஒரு அறுவை சிகிச்சை செய்ய வேண்டியிருக்கிறது, அதற்கும் நான் ஏற்பாடு செய்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லி, நீங்கள் இதற்கு தனியாக இதற்காக சொன்னால் நீங்கள் செல்ல மாட்டீர்கள் என்பதற்காகத்தான் நான் இதை செய்திருக்கிறேன், தயவு செய்து நீங்கள் இதை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்லிவிட்டு குஷ்வந்த் சிங்கிடம் சொன்னார், இன்றைக்கு இந்த அடல் பிகாரி வாஜ்பாய் இங்கே உங்களின் முன்னால் பேசிக் கொண்டிருக்கிறேன் என்று சொன்னால் அதற்கு காரணம் ராஜீவ்காந்தி தான் என்று தெளிவாக சொல்லி, இதை ஏன் சொல்கிறேன் என்றால் வாஜ்பாய் அவர்களுக்கு எதிரியே கிடையாது. எதிரியே இல்லாத ஒரு அரசியல்வாதி இந்த உலகத்திலேயே இருந்திருக்கிறார் என்று சொன்னால் அது அடல் பிகாரி வாஜ்பாய் அவர்கள் தான். அப்படிப்பட்ட ஒரு மாமனிதருடைய அவருடைய வழியிலே நாம் செல்ல வேண்டும். எதிரிகளை உருவாக்காமல், வெறுப்பு அரசியலை நாம் கொள்ளாமல், திரு அடல் பிகாரி வாஜ்பாய் அவர்களுடைய அந்த அற்புதமான நினைவோடு நாம் நம்முடைய அரசியல் பயணத்தை தொடர வேண்டும் என்று சொல்லி இந்த அவையிலே நமக்கு பேசுவதற்கு வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.